முக்கிய செய்திகள். முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு கிடா விருந்து திருப்பூரில். திருப்பூர் நாற்பத்து மூன்றாவது வட்ட திமுக சார்பில் முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரத்து எழுபத்திரண்டு பேருக்கு அறுசுவை கிடா விருந்து வழங்கும் நிகழ்ச்சி திருப்பூர் கருவம்பாளையம் ஏபிடி ரோட்டில் நடைபெற்றது. இதற்கு செல்வராஜ் எம்எல்ஏ தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அறுசுவை உணவுகளை வழங்கினார். இதில் மேயர் தனி குமார், தெற்கு மாநகர செயலாளர் டி கே டி நாகராஜ் உள்ளிட்டவர் பங்கேற்றனர். இனி அதிமுகவில் நீக்கம் தான் எடப்பாடி யார் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜே இருந்தபோது திருச்சி அதிமுகவின் கோட்டையாக இருந்தது. ஆனால் தற்போது திருச்சி அதிமுகவினர் திமுக அமைச்சர்களுடன் தொடர்பில் இருப்பதாக தகவல்கள் வருவதாக இபிஎஸ் எச்சரித்துள்ளார். திமுகவினருடன் தொடர்பு இருக்கலாம் என்பதை உடனடியாக மறந்து விடுங்கள். இதுதான் கடைசி எச்சரிக்கை. இனி தொடர்பில் இருப்பது தெரிய வந்தால் அதிமுகவில் இருந்து நீக்கம் தான் என்று காட்டமாக எச்சரித்துள்ளார். வேலூரில் குலதெய்வ வழிபாட்டுக்கு சென்ற போது தேனீக்கள் கொட்டியதில் ஒருவர் பலி, பத்து பேர் படுகாயம். வேலூரில் தேனீக்கள் கொட்டியதில் செல்வகுமார் என்பவர் பலியானார். படுகாயம் அடைந்த பத்துக்கு மேற்பட்டோர் குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பறவை மக்கள் பகுதியை சேர்ந்த செந்தில்குமார் குடும்பத்துடன் அருகே உள்ள கன்னி கோயிலில் பொங்கலுக்கு குலதெய்வ வழிபாடு செய்துள்ளார். அப்போது அருகே இருந்த மரத்திலிருந்து வந்த தேனீக்கள் அவர்களை கொட்டியதாக கூறப்படுகிறது. பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்து ஐநூறு வழங்கும் திட்டத்திற்கு டெல்லி அமைச்சரவை ஒப்புதல். பெண்களுக்கு மாதம் இரண்டு ஐநூறு வழங்கும் மகிளா சம்ரிதி போஜனா திட்டத்திற்கு டெல்லி அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இன்று மகளிர் தினம். தேர்தலின் போது பெண்களுக்கு இரண்டு ஐநூறு வழங்குவதாக நாங்கள் அளித்த வாக்குறுதி இது என முதல்வர் ரேகா குப்தா கூறினார். அமைச்சர் மிர்ச்சா விரைவில் இதற்கான போர்ட்டல் செயல்படுத்தப்படும். இதன் மூலம் பெண்கள் விண்ணப்பிக்க முடியும். இது குறித்து அனைத்து தகவல்கள் அதில் வழங்கப்படும் என்றார்.